வணக்கம். சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் அருகே உள்ள வானகிரி மீனவ கிராமத்தில் சர்வதேச வெப்பமண்டல தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இயற்கை சுற்றுச்சூழல் வனவிலங்கு சங்கம் என்கிற தொண்டு அமைப்பு சார்பில் கிரீன் டிஎன் மிஷன் திட்டத்தின் கீழ் மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளில் சதுப்பு நில காடுகள் வளர்க்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக வானகிரி அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் பொதுமக்கள் இடையே அலையாத்தி காடுகள் வளர்ப்பின் அவசியம் குறித்தும், அலையாத்தி காடுகள் சந்திக்கும் ஆபத்துகள் குறித்தும், அலையாத்தி காடுகளால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் பயிற்சி முகாமில் மாணவர்கள், கிராம பொதுமக்கள், பெண்களுக்கு காணொலி காட்சி மூலம் எடுத்துரைக்கப்பட்டது. பயிற்சி முகாமை தொடர்ந்து சதுப்பு நில காடுகளின் பாதுகாப்பை வலியுறுத்தியும் காடுகளால் ஏற்படும் நன்மைகளை வலியுறுத்தியும் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி கொண்டு மாணவர்கள், பெண்கள், பொதுமக்கள் பள்ளி வளாகத்திலிருந்து கடற்கரை நோக்கி பேரணியாக சென்றனர். தொடர்ந்து அலையாத்தி காடுகளின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பலகையை மீனவ பஞ்சாயத்தார் திறந்து வைத்தனர். இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், கிராம பொதுமக்கள், வானவில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் ஆர்வமுடன் இந்நிகழ்ச்சிகளில் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலை அடுத்த கருவாழக்கரையில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த காமாட்சி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. குழந்தை வரம் தரும் முக்கிய ஆலயங்களில் ஒன்றான இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு சத சண்டியாகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நூற்றி எட்டு திரவிய பொருட்கள் கொண்டு யாகம் செய்யப்பட்டது. இதற்காக பொதுமக்கள் மேளதாளங்கள் முழங்க ஆலயத்திற்கு சீர்வரிசை எடுத்து வந்தனர். தொடர்ந்து சுமங்கலி பெண்களுக்கான சுவாசினி பூஜை, கன்னி பெண்களுக்கான கன்னியா பூஜை, பிரம்மச்சாரிகளுக்கான வடுக பூஜை ஆகியவை நடைபெற்றது. தொடர்ந்து மகா பூர்ணாகுதியும் தீபாராதனையும் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் கிட்டப்பா அங்காடி அருகில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு காரணமான தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு இளம் வழக்கறிஞர் சங்கம் மற்றும் இளைஞர் எழுச்சி படை நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார் தலைமை வகித்தார். மாநில தலைவர் காசி புதியராஜா ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தால் இறந்த அறுபத்தைந்து பேர் குடும்பத்திற்கு அரசு நிவாரணம் மட்டும் போதாது, அவர்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் கோஷங்களை எழுப்பினர். முப்பது நிமிடங்கள் முப்பத்தி ஏழு வினாடிகள் சர்வாங்காசனம் எனப்படும் தலைகீழாக நின்று இன்டர்நேஷனல் பிரைட் வேர்ல்டு ரெக்கார்டு சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த பதினோரு வயது சிறுமி ஹாசினியை தஞ்சை மேயர் சால்வை அணிவித்து பாராட்டினார். தஞ்சை மாநகராட்சி அலுவலகத்தில் மேயர் சண் ராமநாதன் முன்னிலையில் இன்டர்நேஷனல் பிரைடு வேர்ல்டு ரெக்கார்டு சார்பில் சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இதில் பேராவூரணி பகுதியைச் சேர்ந்த பாலகணேஷ் செல்வமணி தம்பதியினரின் பதினோரு வயது மகள் ஹாசினி சர்வாங்க ஆசனம் எனப்படும் தலை மற்றும் முதுகை தரையில் வைத்து இரண்டு கால்களையும் உயர தூக்கி முப்பது நிமிடங்கள் முப்பத்தி ஏழு வினாடிகள் தலைகீழாக நின்று சாதனை படைத்தார். சாதனை சிறுமியை மேயர் சால்வை அணிவித்து பாராட்டினார்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் மிஸ்டர் தஞ்சாவூர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆணழகன் போட்டி. பட்டுக்கோட்டை குட்டால் திருமண மண்டபத்தில் தஞ்சை மாவட்ட அளவிலான மிஸ்டர் தஞ்சாவூர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆணழகன் போட்டியை துவக்கி வைப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தாய்லாந்தில் நடைபெற்ற உலக ஆணழகன் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று champion of champions mister universe பட்டத்தை வென்ற இந்திய அளவில் இரண்டாவது நபரும் தமிழகத்தில் முதல் நபர் என்ற பெருமைக்குரிய பட்டுக்கோட்டை கார்த்திகேஸ்வர் என்பவருக்கு பாராட்டு விழா நடத்தும் விதமாக அறந்தாங்கி முக்கம் பகுதியிலிருந்து ஊர்வலமாக நகரின் முக்கிய வீதிகள் வழியாக குட்டால் மண்டபம் வரை அழைத்து வந்து கும்பம் வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கார்த்திகேஸ்வரர் கூறும் பொழுது, தனது பயிற்சியாளர்கள் மற்றும் ஸ்பான்சர் மூலம் கடுமையான பயிற்சியும் கடுமையான முயற்சியும் செய்து தனது இலக்கை அடைந்ததாகவும், தான் பிறந்த பட்டுக்கோட்டையில் தான் பெற்ற விருதுக்கு கௌரவப்படுத்தும் வகையில் தனக்கு அளித்த வரவேற்பிற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். உலக ஆணழகன் விருது பெற்ற பிறகு விளையாட்டு வீரர்களுக்கான தகுதியின் அடிப்படையில் வருமான வரித்துறை அலுவலகத்தில் தனக்கு பணி கிடைத்ததாக கூறிய அவர், தொடர்ந்து இளைஞர்கள் மாநில அளவில், தேசிய அளவில், உலக அளவில் மெரிட்டில் தேர்வாகி வரும் பட்சத்தில் விளையாட்டு வீரர்களுக்கான கோட்டாவின் அடிப்படையில் தனது அலுவலகத்தில் அவர்களுக்கு பணி பெற்று தருவதற்கு தன்னாலான முயற்சியினை கட்டாயம் செய்வதாக உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்டார் உடற்பயிற்சி கூடம் மற்றும் தஞ்சை மாவட்ட ஆணழகன் சங்கத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி கடைவீதி அருகே கடந்த இருபத்தி ஓராம் தேதி அதிவேகமாக வந்த சொகுசு கார் எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது நேருக்கு நேர் மோதி கோர விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த வானகிரி மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீதர், தனது மனைவி சசிகலா மற்றும் இரண்டு வயது மகன் பாரத் சஞ்சன் ஆகியோர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொறையார் போலீசார் அவர்களை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பொறையார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவி சிகிச்சைக்கு பின் மேல் சிகிச்சைக்காக நாகப்பட்டினம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இதில் சிகிச்சை பலனின்றி ஸ்ரீதர், அவரது மனைவி சசிகலா உயிரிழந்தனர். குழந்தை பாரத் சஞ்சன் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்தை ஏற்படுத்திய சென்னையைச் சேர்ந்த கார் ஓட்டுநர் அருள் சாலமன் என்பவரை போலீசார் கைது செய்து காரை பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் கார் மற்றும் இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்குள்ளாகும் சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மின் வாரியத்தில் காலி பணியிடங்களில் நிரப்ப வேண்டும், வேலைப்பளு ஒப்பந்தத்திற்கு எதிராக வெளியிடப்பட்டுள்ள உத்தரவுகளை திரும்ப பெற வேண்டும், முத்தரப்பு ஒப்பந்தத்தில் உள்ள அநீதிகளை களைந்து அரசு உத்தரவாதத்துடன் கூடிய புதிய ஒப்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும், மின் வாரியத்தை தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கைகள் கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசு உடனடியாக கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறி தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் மயிலாடுதுறையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் எதிரே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் திட்டத் தலைவர் என் வெற்றிவேல் தலைமை தாங்கினார். ஏராளமான மின் ஊழியர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இந்திய அரசியலமைப்பு புதிய சட்டத்தை எதிர்த்து இந்திய அரசியலமைப்பு சட்டங்களை வடமொழி தலைப்புகளில் மாற்றிய ஆதிநயம் என்ற அமைப்புகளை கண்டித்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கம் கும்பகோணம் கோர்ட் அருகில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். சத்தியமித்திரன் செய்திக்காக குடந்தை அரவிந்த். தஞ்சாவூர் காவல் பிரிவில் சீசர் என்ற மோப்பநாய் வெடிமருந்து மற்றும் வெடிபொருட்கள் கண்டறியும் பிரிவில் பணிபுரிந்து வந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காவல் பிரிவில் சேர்ந்த சீசர் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக பல்வேறு வழக்கில் துப்பு துலக்கி உள்ளது. மேலும் பிரதமர், முதல்வர் உள்ளிட்ட தலைவர்கள் வரும்போது சீசர் தனது பணியை சிறப்பாக செய்துள்ளது. இந்நிலையில் நேற்று உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட சீசர் தனது ஒன்பதாவது வயதில் உயிரிழந்தது. இதனையடுத்து அரசு மரியாதையுடன் மூன்று சுற்றுகளாக பனிரெண்டு குண்டுகள் முழங்க தஞ்சாவூர் டிஐஜி அலுவலகம் பின்புறத்தில் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. மேலும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் மாலை அணிவித்து இறுதி அஞ்சலி செலுத்தினர்.